Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிமுக எம்ஜிஆர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி மூலமாக சின்ன பின்னமாகிட்டு இருக்குது. சிலந்தி வலையில் மாட்டின புழு போல் அதிமுகவை கொண்டு வந்திருக்கிறார். ஈகோ ப்ராப்ளம், நம்மளை விட்டால் ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு திமிருன்னு தான் சொல்லணும். அதை பாரதிய ஜனதா கூட இருந்த நட்பையும் அண்ணாமலை மேலே இருக்கிற கோபத்தில் என்ன செஞ்சார், அதையும் முறைச்சிக்கிட்டார். அதிமுகவை ஆட்சியிலிருந்து காப்பாற்றினது மோடி அரசு. அந்த விசுவாசம் கூட அவருக்கு இல்லை. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அவருங்க மேலே குற்றஞ்சாட்டப்பட்டு சிறைக்கு போகும்போதெல்லாம் என்ன செஞ்சாருன்னா, நம்பிக்கையோட பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்கிட்டு சிறை சென்றாங்க. அவரும் அந்த அம்மா திரும்பி வரும்போது ரொம்ப நியாயமாக திரும்பி அந்த பதவியை அவங்கக்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் இந்த சசிகலா ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் என்ன செஞ்சதுன்னா, தில்லாலங்கடி வேலையெல்லாம் செஞ்சு தனக்கு அப்புறமா ஜெயலலிதா வச்சிருந்த பன்னீர்செல்வத்தை தூரத்துக்கு போட்டு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனாங்க. அது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காருங்கிறதே நமக்கெல்லாம் தெரியவே தெரியாது. சரி, அப்படி வச்சாங்களே, வச்சுட்டு 4 வருஷம் சிறைச்சாலைக்கு போயிட்டாங்க. யார்? சசிகலா. ஒரு நாளாவது இவர் நம்மளை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாரு, அவங்க சிறையில் இருக்கிறாங்களே போய் பார்க்கலான்னு சொல்லி போய் பார்த்தாரான்னா கண்டிப்பாக இல்லை. சரி, வந்த பிறவாது போய் பார்த்தாரான்னா அதுவும் இல்லை. இதுதான் ரெண்டு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுறதுன்னு சொல்கிறது இதுதான் நினைக்கிறேன். ஒரு மனிதாபிமானம் வேணும், ஒரு விசுவாசம் வேணும். நம்ம ஏதோ ஒரு இடத்துல இருந்தோம், நூற்றோட ஒன்றா இருந்தோம். அப்படி இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, நம்மளை உலகுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சர் ஆக்குனாங்க ஒரு அம்மா சசிகலா. அப்போ என்ன செய்யணும், அவங்கக்கிட்ட விசுவாசமாக இருக்கணும். ஆனால் அந்த விசுவாசம் துளி கூட இல்லை, ஒரு சதவீதம் கூட விசுவாசங்கிறது இல்லை. அதனால் மனித மனம் செத்து போச்சுன்னு தான் சொல்லணும் அவர்கிட்ட.
அதாவது அவர் மேலே, சசிகலா மேலே என்ன தான் கோபம் இருந்தால் கூட அவங்க தான் இவரை கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, முதலமைச்சராக ஆக்குனாங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி ஊர்ந்து ஊர்ந்து போகும்போதெல்லாம் இன்றைக்கி நம்ம நினச்சோம்னா உடனே எடுத்து யூடியூப்பில் பார்க்கலாம். அவர் ஊர்ந்து போய் காலை தொட்டு பதவி வாங்கினார். சரி, பதவி வாங்கினேல்ல, அப்போ அதுக்கு விசுவாசமாக இருக்கணுமா வேண்டாமா? 4 வருஷம் 3 வருஷம்னு முதலமைச்சராக இருந்தீங்க, அப்போ என்ன செய்யணும்? மக்களுக்கு விசுவாசமாகவும் இல்லை. அவர் செஞ்ச ஒரே விஷயம் 12th எக்ஸாமும் என்ன செஞ்சார், ரத்து பண்ணார், ஆல் பாஸ்ன்னு சொன்னார். அதனால் இந்த மாணவர்களெல்லாம் அவர் மேலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. மற்றபடி அவர் எந்த விதத்துலேயும் அதிமுகவை மக்கள்கிட்ட பழைய செல்வாக்கோடு கொண்டு வந்து நிறுத்தணுங்கிற எண்ணம் துளி கூட அவருக்கு இருந்ததில்லை, இருக்க போகிறதும் இல்லை. ஏன்னா மண்டகணம் இருக்கிறவங்க வந்து ஒரு நாளும் முன்னுக்கு வர போகிறதில்லை. ஏதோ இத்தனை இரவு வரைக்கும் அந்த சட்டமன்றத்தில் அவரோட ஃபோட்டோ போடலாம், முன்னாள் முதலமைச்சர்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை மாட்டலாம். அது மட்டும்தான் அவரால் முடிஞ்சதே தவிர மற்றபடி தொடர்ந்து இதில் வீராப்பு வேறு. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சரியான கூட்டணி நாங்கள் அமைப்போம். அந்த வீணாக போன பிரேமலதா சேர்ந்துருக்குது. விஜயகாந்த் இருக்கும்போது அதோட மதிப்பு வேறு. ஆனால் இப்போ பிரேமலதா வந்து சும்மா உதார் விட்டுக்கிட்டு தான் இருக்கே தவிர ஜனங்கள் அவர் இங்கே பக்கம் இருக்காங்களான்னா நிச்சயமாக இல்லைங்கிறது தான் உண்மை. அவரே தோற்று போனார், விஜயகாந்த் இருக்கும்போதே தோற்று போனார். ஏதோ அதிமுக கூட கூட்டணியில் இருந்தார், அதுக்கப்புறமா எதிர்கட்சி தலைவரானார். அதெல்லாம் ஒரு சரித்திரம்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா அவரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அவரை வந்து நாற்காலியில் உக்காத்தி வச்சு பிறந்த நாளைக்கு கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காட்டி ரொம்ப அசிங்கப்படுத்தினது இந்த பிரேமலதா தான். சொல்லாமல் இருந்தால் உடம்பு சோமில்ல அவர் வாழ்த்துக்களை சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல. அவரை சோஃபாவில் உக்காத்தி வச்சு அவர் எவ்வளவு பாவம், எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிறாருன்னு மக்களுக்கு காட்டி கொடுத்தது இந்த பிரேமலதா தான். இந்த பிரேமலதாவை நம்பி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி கட்டில் நான் திரும்பவும் வந்து அமர்வேன்னு சொன்னால் அதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் நான் உண்மை. அதனால் இந்த பழனிசாமி இருக்கிற வரைக்கும் ஆண்டவனால் கூட அதிமுகவை காப்பாற்ற முடியாதுங்கிறது தான் நிஜம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.